வணக்கம். சரியாக தேர்தல் நடந்த நேரத்தில் பிரதமர் Modi மற்றும் பாஜகவிற்கு அதிர்ச்சி கொடுத்த முதலமைச்சர் stalin. அப்படி தேர்தல் நடந்து கொண்டிருந்த நேரத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். நாடு முழுவதும் 21 மாநிலங்களில் உள்ள 102 லோக்சபா தொகுதிகளுக்கு முதல் கட்டமாக இன்றைய தினம் தேர்தல் நடைபெற்றது. அதாவது கடந்த 2019ஆம் ஆண்டை போலவே இந்த முறையும் நாடு முழுவதும் 7 கட்டங்களாக தேர்தல் நடைபெறுகிறது. கடந்த முறை இரண்டாம் கட்டத்தில் தமிழ்நாட்டில் தேர்தல் நடைபெற்றது. ஆனால் இம்முறை முதல் கட்டத்திலேயே தமிழ்நாட்டில் தேர்தல் நடைபெற்றது. அதன்படி இன்றைய தினம் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெற்று முடிந்துள்ளது. அந்த வகையில் இன்று காலை முதலே பொதுமக்கள் பலரும் ஆர்வமாக வரிசையில் நின்று வாக்களித்தனர். இந்த நிலையில் தமிழ்நாட்டில் சரியாக லோக்சபா தேர்தல் நடக்கும் நாளில் பாஜகவிற்கு எதிராக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் ஒன்று பாஜகவிற்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது இன்று வெளியான பெரும்பாலான நாளிதழ்களில் முதல் பக்கத்தில் பாஜகவிற்கு எதிராக திமுக தீவிரமான விளம்பரங்களை கொடுத்துள்ளது. வாக்குகளால் விரட்டி அடிப்போம் என்ற தலைப்பில் இந்த விளம்பரங்களை திமுக வெளியிட்டிருந்தது. அதன்படி இந்த விளம்பரங்களில் ஒற்றை செங்கலாக நிற்கும் மருத்துவமனை, புதிய வரியால் முடங்கிய கோவை, சிவகாசி, திருப்பூர் மற்றும் ஒசூர் போன்ற தொழில் நகரங்கள், உயர்ந்து கொண்டிருக்கும் சுங்கச்சாவடி கட்டணங்கள், மாணவர்களின் மருத்துவ கனவை நனவாக்க மற்றொரு தேர்வு சுமை, சிலிண்டர் விலை உயர்வு, பெட்ரோல் டீசல் விலை உயர்வு, மீட்கப்படாத கருப்பு பணம், நாட்டில் 25 வயதுக்குட்பட்ட பட்டதாரிகளில் 42% பேருக்கு வேலை இல்லை என்று பாஜகவை விமர்சனம் செய்யும் பாயிண்டுகளை குறிப்பிட்டு பாஜகவிற்கு எதிராக திமுக விளம்பரம் செய்துள்ளது. அதேபோல் அதிமுக மற்றும் பாஜக இடையில் மறைமுக கூட்டணி இருக்கிறது என்று விமர்சனம் செய்யும் வகையில் மற்றொரு விளம்பரத்தையும் திமுக வெளியிட்டிருந்தது. தமிழ்நாட்டில் சரியாக லோக்சபா தேர்தல் நடக்கும் நாளில் பாஜகவிற்கு எதிராக திமுக தீவிரமான விளம்பரங்களை இன்று வெளியான பெரும்பாலான நாளிதழ்களின் முதல் பக்கத்தில் கொடுத்திருந்தது. இது அதிமுக மற்றும் பாஜகவினருக்கு மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இருப்பினும் முன்னதாக கடந்த சட்டசபை தேர்தலில் அதிமுகவும் இதேபோல் விளம்பரம் வெளியிட்டது. அதாவது செய்தி போலவே ஒரு மாடலில் திமுகவிற்கு எதிராக அதிமுக விளம்பரம் வெளியிட்டிருந்தது. விளம்பரம் போன்ற தோற்றமில்லாமல் அதிமுக விளம்பரம் செய்தது. ஆனால் இந்த முறை வெளிப்படையாகவே விளம்பரம் போலவே திமுக விளம்பரம் செய்துள்ளது. சரியாக தேர்தல் நடைபெறும் நாளில் அதிமுக மற்றும் பாஜகவிற்கு எதிராக கட்சி பெயரை குறிப்பிடாமல் தீவிரமான விளம்பரங்களை திமுக சார்பாக பெரும்பாலான நாளிதழ்களின் முதல் பக்கத்தில் கொடுக்கப்பட்ட இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.